வணக்கம். நாம் தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ குணங்கள் நமது உடம்புல ஏற்படக்கூடிய எந்த குறைபாட்டிற்கு எப்படி எடுத்துக்கொள்ளலாம்ங்கிறத பற்றி ஒவ்வொரு நாளும் நம்ம எளிய முறையில் ஒரு சிறிய குறிப்புகளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்பில் ஒரு அற்புதமான குறைபாட்டிற்கு தீர்வை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சறை பெட்டி மருத்துவம் சோம்பு. இந்த சோம்பை வைத்து தான் நாம் ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். இந்த சோம்பு தேநீர் வெறும் சோம்பு மட்டும் கிடையாது, சோம்பு மற்றும் செம்பருத்தி இதழ்களை கொண்டு ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். அப்போ இன்றைக்கு அஞ்சரைப்பெட்டி மருத்துவத்தினுடைய பெயர் சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர். சரி, இந்த சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர் எந்த குறைபாடுகளுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது என்று பார்த்தோம்னா, உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்படும் அந்த உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கும், மன அழுத்தத்தினால் வரக்கூடிய உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கும், இதயத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கும் உதவக்கூடிய ஒரு தேநீர் தான் சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர். சரி, இந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அரை டீஸ்பூன் சோம்பு என்று சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம், செம்பருத்தி இதழ் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி இதழ். எப்படி எடுத்துக்கிறணும்னா, நன்கு உலர வைத்து அந்த செம்பருத்தி இதழ்கள், தேவையான செம்பருத்தி இதழ்கள் எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். காய வைத்து எடுத்துக்கொண்டதுக்கு பின்பு அதனை கையில் நன்றாக சிதைத்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த சிதைத்து வைத்திருக்கக்கூடிய செம்பருத்தி இதழ்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தேவையான பொருட்கள் 2. ஒன்று அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் செம்பருத்தி இதழ், உலர்ந்த செம்பருத்தி இதழ், தண்ணீர் 150 மில்லி.
இப்போ ஒரு பாத்திரத்தை எடுக்கிறோம், தண்ணீரை ஊற்றி அதில் அரை டீஸ்பூன் சோம்பையும் ஒரு டீஸ்பூன் உலர்ந்த செம்பருத்தி இதழ்களையும் போட்டு நன்றாக கொதிக்க வைக்கிறோம். நன்றாக கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து வடிகட்டி அந்த தேநீரை நாம குடிக்கிறோம். அப்போ தேநீர் செய்யறது எப்படின்னு பார்த்துட்டோமா? சரி, இப்போ இந்த தேநீரை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குடிக்கலாம் என்று கேட்டீங்கன்னா, இந்த தேநீரை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு வேளையாவது குடிக்க வேண்டும். அதுலேயும் குறிப்பாக காலை வேளையில வெறும் வயிற்றில இந்த செம்பருத்தி சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர் குடிப்பது மிக மிக நல்லது. ரொம்ப பல வருடங்களாக உயர் இரத்த அழுத்தத்திற்கு மாத்திரை எடுத்துக்கொண்டு இருப்பவராக இருந்தால் நீங்கள் காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் இந்த தேநீரை நீங்கள் குடிக்கலாம். சரி, இந்த தேநீரை குடிப்பதனால உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்க வழக்கமா இரத்த அழுத்தத்திற்கு மாத்திரை எடுத்துக்கொண்டு இருந்தாலும் அதனோடு சேர்ந்து இந்த சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீரையும் குடித்து கொண்டு வாருங்கள். நாளடைவில் உங்க உடம்புல ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை உணர்ந்து மாத்திரையினுடைய அளவுகளை சிறிது சிறிதாக குறைத்து கொள்ளலாம். அதை தாண்டி மன அழுத்தம் ஏற்படும் போதெல்லாம் ஒரு சில நபர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். அதற்கும் இந்த சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ இது மட்டும் கிடையாது, இந்த தேநீரை நாம இதய டானிக் என்று சொல்லுவோம். என்றால் இதயத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு, இதயத்தை பராமரிப்பதற்கு உதவக்கூடிய ஒரு தேநீராகவும் இந்த சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர் இருக்கிறது. சரி, இந்த தேநீரோடு உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த உப்புத்தன்மை உள்ள உணவுகளை குறைக்க வேண்டும். பொட்டாசியம் ரிச் ஃபுட்ஸ் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை தாண்டி தினந்தோறும் தேங்காய், கோகனட் வாட்டர், தேங்காய் தண்ணீர் ஒரு டம்ளராவது காலை மாலை குடித்து கொள்வது என்பது மிகவும் நல்லது. இதனோடு சேர்ந்து மூச்சு பயிற்சியும் நீங்க கடைபிடிக்க வேண்டும். அப்ப இந்த தேநீரோடு உயர் ரத்த அழுத்தத்திலிருந்து நீங்கள் நிரந்தரமாக விடுபட வேண்டும் என்று விரும்பினால் மற்ற பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக அந்த குறைபாட்டிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம்.
அப்ப இன்றைக்கு அஞ்சறைப்பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல சோம்பை வைத்து ஒரு தேநீர் பார்த்தோம். சோம்பு செம்பருத்தி இதழ் தேநீர். அப்ப இதனை பயன்படுத்தி பாருங்க, பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி அஞ்சறை பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல இன்னொரு எளிய குறிப்பு நாளைக்கு பார்க்கலாமா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.